Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Educated spouse and maintenance laws. ஒரு மெயின்டெனன்ஸ் வழக்கில் ஒரு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட மெயின்டெனன்ஸ் கேட்குறாங்க. பட் அந்த ஒய்ஃப் வந்து ஒரு எஜுகேட்டட் உமன். அவங்க வந்து தற்காலிகமாக பணியில இருந்து ஒரு மேரேஜ் லைஃப்லையோ இல்லை அவங்களுக்கு வந்து மேபி சைல்டு இருக்கும், ஏதோ ஒரு ரீசனுக்காக அந்த பணியிலேருந்து வெளியில் வந்திருப்பாங்க. பட் திரும்பவும் வந்து அவங்க வந்து ஜாயின் பண்ணாமல் தன்னை மெயின்டைன் பண்ணுறதுக்கான அமௌண்ட் வந்து இல்லைன்னு சொல்லி ஹஸ்பண்ட்டை கேட்கும்போது, அப்போ அந்த ஹஸ்பண்ட் வந்து இதை ஒரு காரணமாக வைத்து, because educated woman அவங்க வந்து வேலைக்கு போகிறதுக்கு டினை பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நான் வந்து எதற்காக மெயின்டெனன்ஸ் தரணும்? ஸோ இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கும்போது நீதிமன்றத்தில் இந்த கோரிக்கை வைக்கிறார், அதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதே மாதிரி கொஷின்ஸ் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க. Because வந்து ஒரு ஒய்ஃப் மெயின்டெனன்ஸ் வழக்கு போடுறாங்க, அவங்க வந்து எஜுகேட்டட் உமன், ஏற்கனவே வேலைக்கு போயிருக்காங்க, இப்போ வந்து அவங்க வந்து குவிட் பண்ணியிருக்காங்க, மேபி திரும்பவும் வந்து அவங்களுக்கு வேலைக்கு போனால் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நிலையில வந்து மெயின்டெனன்ஸ் கேட்குறாங்க, இது எப்படி அப்ரோச் பண்ணுறது? ஸோ அந்த மாதிரியான கொஷின் கேட்குற நபர்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை மட்டும் ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட டீட்டெயில். ஸோ ஒரிசா ஹைகோர்ட் இதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த கேஸை வந்து கொண்டு போன, அது அப்பீல் போன நபர் வந்து அவங்க ஹஸ்பண்ட். ஸோ அவர் வந்து இந்த ஏற்கனவே ஃபேமிலி கோர்ட் வழங்கின அந்த மெயின்டெனன்ஸ் ஆர்டரை சேலஞ்ச் பண்ணுறாரு. ஒய்ஃப் வந்து சீக்கிங் ஃபார் the maintenance. இந்த கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த wife who is well educated and previously employed failed for maintenance under section 125 of CRPC. The family court directed the husband to pay 8,000 per month as maintenance. The husband appealed in Orissa High Court, arguing that the wife had the qualification and the prior work experience to support herself but was choosing to remain unemployed to claim maintenance. இந்த வழக்கிலோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, ஒய்ஃப் வந்து ஒரு வெல் எஜுகேட்டட் உமன், ப்ரீவியஸாக அவங்க ஒரு வேலையிலையும் இருந்திருக்காங்க, நல்ல ஒரு சம்பாத்தியமும் இருக்குது.
அப்படி இருந்தும் தற்சமயம் அவங்க வேலையில் இல்லை, பட் அவங்களால வேலைக்கு போனால் சம்பாதிக்க முடியக்கூடிய நிலைமையில அவங்களுக்கு எஜுகேஷனும் இருக்குது, அதுக்கேற்ற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் அப்படி வேலைக்கு போகாமல் மெயின்டெனன்ஸ் வேணும்னு சொல்லி செக்ஷன் 125 CrPCயில் வழக்கு வந்து தொடர்றாங்க. ஃபேமிலி கோர்ட்டில் இந்த வழக்கை வந்து தொடர்றாங்க. ஃபேமிலி கோர்ட்டும் ஹஸ்பண்ட் வந்து 8,000 ருபீஸ் மந்த்லி பே பண்ணணும்னு சொல்லி டைரக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஆர்டரை சேலஞ்ச் பண்ணுறார் ஹஸ்பண்ட். ஸோ ஒரிசா ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் கொண்டு போகிறார். அப்போ அங்கே வந்து என்ன ஆர்கியூ பண்ணுறாருன்னா, ஒய்ஃப் வந்து குவாலிஃபிகேஷன் இருக்குது, போதுமா நல்ல குவாலிஃபிகேஷன் இருக்குது, அவங்களுக்கு ப்ரீயர் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து சூஸ் பண்ணுறாங்க remain unemployed to claim maintenance. தனக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கிடைக்கும் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து, இதே இந்த காரணத்துக்காகவே நான் எதுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்றது அந்த எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து அவங்களுக்கு கிடைக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட்டை அன்எம்ப்ளாய்மெண்ட்டடாக சூஸ் பண்ணி அவங்க வந்து இதே மாதிரி ரிமைன் அன்எம்ப்ளாய்டாக இருக்காங்க. ஸோ இந்த காரணத்துக்காக நான் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் கேஸை வந்து அப்பீல் கொண்டு போகிறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து ஹைகோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதில் இப்போது கொஷின் என்னென்னா, இதே மாதிரியான கேஸ் நிறைய பேருக்கு வந்து இருந்திருக்கும். இந்த மெயின்டெனன்ஸ் வழக்கு தொடரும் போது ஒய்ஃப் வந்து எஜுகேட்டடாக இருப்பாங்க, அவங்க வந்து but they choosed for unemployment because வந்து மேபி அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த நிலையில் வந்து ஹைகோர்ட் இந்த வழக்கு அதே மாதிரி ஒரு கோணத்தில் வருது. ஸோ ஹைகோர்ட் வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. இதில் என்ன கீ ஹைலைட்ஸ் பார்த்தீங்கன்னா, justice ruled that maintenance law support those genuinely unable to sustain themselves, not those who voluntarily remain unemployed. The court reduced the maintenance amount and previously granted by the family court. The ruling established that a capable, educated spouse should attempt to be self-sufficient instead of relying entirely on maintenance. High Court ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து ஜென்யூனிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு இந்த மெயின்டெனன்ஸ் வழக்கு எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எதற்காக இந்த லா வந்து எனாக்ட் பண்ணியிருக்காங்க, இந்த செக்ஷன் 125 CrPC எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னா, ஒரிஜினலாகவே ஒரு நபர், ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க வந்து தன்னைத்தானே மெயின்டைன் பண்ணவே முடியாது, அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் இல்லை, ப்ராப்பர் எம்ப்ளாய்மெண்ட் இல்லை, அப்படி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு சோர்ஸ் இருக்கணுன்றதுக்காக தான் அந்த ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வாங்கி தரதுக்காக இந்த மாதிரி சட்டங்கள் இருக்குது. பட் வாலண்டரியாக ஒரு நபரால் வேலைக்கு போக முடியும், எஜுகேஷன்ஸ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அப்போ ஸ்டில் அவங்களுடைய தேவைக்காக அவங்க அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்காங்கன்னா, ஸோ அது வந்து it's not a genuine party அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி இந்த கோர்ட் இந்த ஒரு காரணத்துக்காக கோர்ட் வந்து ஏற்கனவே 8,000 ருபீஸ் ஃபேமிலி கோர்ட் வழங்கின அந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஹஸ்பண்ட் தான் இந்த வழக்கை வந்து தொடர்றார் இல்லையா, ஸோ அவருக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ரூலிங், இந்த முக்கியமான ரூலிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ எஜுகேட்டட் ஸ்பௌஸ் யாராக இருந்தாலும் சரி should attempt to self sufficient instead of relying entirely on maintenance. ஒரு நபர் வந்து மெயின்டெனன்ஸ் கேட்குறாங்கன்னா அவங்க என்டையர் அவங்க லைஃப்பில் அந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்லேயே வாழணுன்றதை விட்டுட்டு அது ஒரு தேவைக்கான ஒரு சின்ன ஒரு பங்காக தான் இருக்கணுமே தவிர, அவங்களுடைய லைஃப்பை அவங்க பார்த்துக்கிற மாதிரி அவங்களால என்ன முடியுமோ அதை வந்து பண்ணணுன்றது தான். மெயின்டைன் பண்ணுறதுக்காக அவங்க வந்து அதற்கான வாழ்க்கையை தயார் பண்ணணும். ஸோ மேபி அவங்க செல்ஃபாக என்ன முடியுமோ அதை வந்து ஏர்ன் பண்ணணும். அவங்களோட எஜுகேஷன், குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களால என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, என்ன முடியுமோ, ஸோ தன்னை தானே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஒர்க்கை வந்து ரெடி பண்ணணும். But they should not depend for the complete maintenance அமௌண்ட்ன்றது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட ஒரு கீ ஹைலைட். இந்த சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, the husband involved in maintenance disputes where the wife is educated and capable of earning. Wife வந்து வேலை செய்கிறாங்க, இல்லை வேலையிலேருந்து நின்றுட்டாங்க, எஜுகேஷன் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஆப்போசிட் பார்ட்டி இருக்கும்போது ஹஸ்பண்ட்களுக்கு இந்த மாதிரி ஒரு வழக்கு தொடரவங்களுக்கு இந்த வழக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So legal professional, policy makers and then court staffs, individual facing இதே மாதிரியான வழக்கு டிஸ்பியூட் இருக்கவங்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். So at last the conclusion வந்து பார்த்தீங்கன்னா, அந்த court judgment emphasize that an educated spouse should make efforts to self sufficient instead of depending on maintenance. ஒரு ஸ்பௌஸ் யாராக இருந்தாலும் மெயின்டெனன்ஸ்க்காக டிபெண்ட் பண்ணாமல் செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக அவங்க ஏர்ன் பண்ணி அவங்க லைஃப்பை வந்து பார்க்கணும். மெயின்டெனன்ஸ் வந்து ஒரு சப்போர்ட் தான், மேபி அவங்களால பராமரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. It sets a precedent in maintenance cases, ensuring the financial responsibilities are fairly distributed. So ஒரு ஃபினான்ஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு சப்போர்ட், ரெண்டு நபர்களுக்கும் ஈக்குவல் சப்போர்ட் எப்படி இருக்குது, ஸோ அதோட ஃபேர்னஸ் என்னன்றது, இல்லை டிஸ்ட்ரிபியூஷன் வந்து எப்படின்றதையும் ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுவான கண்டென்ட், நிறைய பேர் வந்து டவுட்டாக கேட்டது. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.